Very good morning friends. நம்ம ஸ்மார்ட் பே ஹெல்பிங் சிஸ்டத்தோட Referral லிங்க்கு ஐடியை லாகின் பண்ணி எப்படி எடுக்கிறது அப்படின்ட்டு இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஸ்மார்ட் பேவோட ஐடி ஆக்டிவேஷன் worldwide all கண்ட்ரீஸ்லேருந்து activate செஞ்சுக்கலாம். இது டாலரை பேஸ் பண்ணி ஐடி ஆக்டிவேஷன் பண்ண முடியும். இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா ஆல் கண்ட்ரியோட கரன்சியாகவும் நீங்கள் விட்ரால் அண்டு கிரிப்டோ கரன்சியாகவும் விட்ரால் செஞ்சுக்கலாம் எக்ஸ்சேஞ்ச் மூலியமாக. இந்த system decentralised system, 24 ஹவர்ஸும் வந்து நீங்கள் விட்ரால் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி பேசிக்கில் தான் இது வந்து ரன் ஆகுது. இந்த கார்னரில் உள்ள 3 டாட்டை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னாக்க நம்மளோட சிஸ்டமில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு ஷோவாகும். இதில் பாருங்கள், நமக்கு ஆல் டீட்டெயில்ஸும் வந்து ஷோவாகுது. இதில் வந்து நம்ம அக்கௌண்ட் ஓப்பனிங் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நம்ம சூஸ் பண்ணோம் அப்படின்னாக்க நமக்கு லாகின் பேஜ் வந்து வியூ ஆகும். அதில் வந்து நம்ம யூசர் ஐடி நம்மளோட பாஸ்வேர்டை என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் லாகின் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அந்த லாகின் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு மெனு பேஜில் வந்து உள்ளே போயிடும். ஸோ இதுதான் என்னோடய ஐடி ஆக்டிவேஷன் ஆனும் போது ஷோவாகிற சிம்பிள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கார்னரில் மேலே அந்த ஐடி நம்பருக்கு மேலே பாருங்கள், ப்ளூ கலரில் டாட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா Referral லிங்க் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். கீழே வந்து பார்த்திங்கனாக்கா Referral லிங்க்ஸை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு Referral லிங்க்கோட பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். அதில் வந்து நீங்கள் காப்பி பண்ணியும் அனுப்பிச்சிருக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா click here to share WhatsApp அப்படின்னு இருக்கும் ப்ளூ கலரில். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட வாட்ஸ்அப்புக்குள்ளே டைரெக்டாக அந்த லிங்க்கு போயிடும். இந்த சிஸ்டத்தில் ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறந்த ஆப்ஷனாக இருக்கும். ஸோ டைரெக்டாக வந்து ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வீடியோவில் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு கால் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னாக்கா இந்த சிஸ்டத்தோட ஏர்னிங் பிளானை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸாக நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Thank you friend.